அத்தியாயம் 04. ராயல் என்ஃபீல்ட் புல்லட் அதற்குரிய மிடுக்கோடு டொட் டொட் என்ற ஒலியை எழுப்பிக் கொண்டு சாலையில் பயணித்தது. அவளுக்கு உண்மையில் என்ன வயசுடா? யாருக்குடா? அதான் புதுசா எங்க வீட்டுக்கு வந்திருக்க உன் தங்கச்சிக்கு தான். யாரு? தமயந்தியை கேட்கிறியா மச்சான்? ம், அவளுக்கு தான் 30 என ஆரம்பித்தவனை தடுத்து நிறுத்தியவன், தர்மா உண்மையான வயசு சொல்லு என்றான் அழுத்தமாக. தமயந்தி எதுவும் சொன்னுச்சாடா? ம், நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் அந்த புள்ள புரிஞ்சுக்காம அடம் பிடிக்குது என முகத்தை சுளித்தான். புல்லட்டை ஓரமாக நிறுத்திய நலன், ஏண்டா இப்படி பண்ணீங்க? அவளுக்கு கூடுதலான வயசை சொல்லி என்னைய நம்ப வச்ச. அப்படியும் நான் உன்கிட்ட கேட்டேன்ல, பொண்ணு பார்த்த அன்னைக்கு வயசு குறைச்சலா தெரியுதேன்னு. நீ அவங்க வகையறா அப்படிதான் வயசே தெரியாதுடான்னு என்னமோ கதையை சொன்னியே தர்மா என்றான் அவனை குற்ற பார்வையோடு. மச்சான், இப்ப என்ன ஊரில் நடக்காதது உனக்கும் அவளுக்கும் நடந்துச்சு. அவன் அவன் வயசை மறைச்சு டையடிச்சு ஏமாத்துறான். நீ உன் அடையாளத்தை மாத்தாம இருக்க. இப்ப வர தமயந்தி குடும்பத்துக்கு உண்மை தெரியும், அவளுக்கும் தான். அவ ஒத்துக்கல, ஆனா சித்தி அதான் அவ அம்மா கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வச்சாங்க. நானும் பேசினேன் அவகிட்ட, நீ ரொம்ப நல்லவன்னு. ஆனாலும் அடம் பிடிச்ச. அப்புறம் சித்தி எப்படியோ சமாளிச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. நீ அதையெல்லாம் விட்டு தள்ளுடா. அவளுக்கு உன் கூட இருக்கும்போது உன் நல்ல மனசு புரியாம போயிடாது. இவ்வளவு வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணினதே எனக்கு மனசுக்கு சரியா படல. இதுல அவளுக்கு பிடிக்காம வேற இருக்கும்போது எப்படிடா நாங்க சந்தோஷமா வாழ முடியும் என வெறுத்து கூறினான் நலன். என்னடா வயசு, பொல்லாத வயசு, அது எல்லாம் பொருத்தமா மாறிடும். 2 பிள்ளை பிறந்தா போதும் மச்சான், அந்த வயசெல்லாம் மாயமா போயிடும். நலன் அமைதியாக நின்றான். என்னடா, நானும் அத்தையும் உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டோம். அது கெடுதலா இருக்காது, நம்புடா. நீங்க எனக்காக யோசிச்சு நல்லது செய்யறேன்னு எனக்கு பாவ கணக்கை தான் சேர்த்து வச்சிருக்கீங்க தர்மா என்று அடுத்த வார்த்தை பேசாமல் புல்லட்டை கிளப்பினான். தர்மன் அமைதியாய் நண்பன் முதுகில் கை வைத்து பதில் பேசாமல் அமர்ந்திருந்தான். தமையாவிற்கு பகல் பொழுது விரட்டியபடி ஓடியது. ஆனாலும் இன்னும் முடியவில்லை. நலனும் வரவில்லை. வந்தால் மட்டும் என்ன, புது ஜோடி புதிய தேசம் பார்க்க போகின்றார்களா என்ன? அப்படி இப்படி இரவு 8 மணி ஆனது. ஒவ்வொருவராக சாப்பிடத் தொடங்கினர். லலிதா புருஷனுக்கு பரிமாறிவிட்டு பிள்ளைகள் சாப்பிட்டதும் தூங்க சென்று விட்டாள். மரகதமும் சாப்பிட்டு பெண் பிள்ளைகளோடு சீரியல் பார்க்க அமர்ந்தாள். புவனா, நாங்க சாப்பிட நேரமாகும், நீங்க சாப்பிடுங்க அக்கா என்றாள். ம் என்றாள் தமயந்தி.
யார் சொல்வார்கள் என காத்திருந்தாள். சொல்லும் போது சாப்பிட்டு மாடிக்கு போய் படுத்து விடலாம் என்று எண்ணியவாறு. ஆனால் சரசு, ஏட்டி உன் மாமனுக்கு யார் சோறு போடுறது? இத்தனை நாள் தான் அவன் தனியாளா கிடந்தான், நான் முழிச்சிட்டு சோறு போட்டேன். இப்ப பொண்டாட்டி வந்துமா நான் கண்ணை முழிக்கணும். ஏமா மருமகளே, உன் புருஷன் வந்ததும் சாப்பாடு போட்டு நீயும் சாப்பிடு என கூறியபடி வெளியில் வராண்டாவில் பாய் போட்டு படுத்தார். கணவரோ ஒரு பக்கம் தெக்க தெளிவில்லாமல் கிடந்தார். தமையா மனதில், அந்த ஆளு வர வரைக்கும் கண்ணு முழிச்சு சோறு போடதான் என்னை கொண்டு வந்த மாதிரி பேசுறாங்க. நேரம் எல்லாம் சாப்பாடு டேபிளில் இருந்தா தொர போட்டு சாப்பிட மாட்டாரோ என நக்கலாக வஞ்சித்து அவனை தூக்கு மேடையில் ஏற்றினாள். மற்றவர்களோடு அமர்ந்து சீரியல் பார்க்க அது ரொம்ப போர் அடித்தது. அவளின் வீட்டில் சீரியல் பார்க்க எல்லாம் நேரம் இருந்ததில்லை. பகல் நைட் டியூட்டி என்று மாறி மாறி மருத்துவமனை போய்விடுவாள். மல்லிகா தன் மகனோடு மாமியார் வீட்டுக்கு போய்விட்டாள். மற்றவர்களும் தூங்க சென்றுவிட தமையா மட்டுமே தனியாக அமர்ந்து டிவி பார்த்தாள். சீரியலில் இருந்து சினிமா பாட்டிற்கு மாற்றியிருந்தாள். இரவு நேரம் என்பதால் அனைத்தும் காதல் ரசமாக நெடியேறியது. கடவுளே, நான் இருக்கிற நிலையில் காதல் ஒரு கேடு என எண்ணி அதை அணைத்தாள். பேப்பரை எடுத்து புரட்டி கொண்டு நேரத்தை கழிக்க நளன் புல்லட் சத்தம் கேட்டது. வீட்டின் முன் நிறுத்தியவன் தள்ளி கொண்டு வந்து உள்ளே ஸ்டாண்ட் போட்டான். கையில் ஒரு பையோடு நுழைய சரசு, நலனா போ, போய் சாப்பிட்டு படு என்றார் கண்களை முழிக்காமலே. சரி சரி, நீ தூங்கு என உள்ளே சென்றான். பொதுவாக நலனுக்கு சரசு முழித்திருந்து சாப்பாடு போடுவார். இல்லையென்றால் இப்படி படுத்துக்கொண்டே சாப்பிட்டு போக சொல்லுவார். அவனும் தூக்கம் முழிக்காதம்மா, நான் வந்தால் போட்டு சாப்பிட்றேன் என திட்டுவான் தன் தாயை. அதே யோசனையோடு நுழைந்த நலன் தமையாவை ஹாலில் பார்த்ததும் புரியாமல், நீ இன்னும் தூங்காம என்ன பண்ற? மணி 11 ஆச்சு என கேள்வி கேட்டவனை பார்வையால் எரித்தாள். நீங்க வந்ததும் உங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் நான் சாப்பிடணுமா? ஏன்னா நான் உங்களுக்கு புது வேலைக்காரில. இல்ல இல்ல, மறந்துட்டேன், புது பொண்டாட்டில என்றாள் மெதுவாக. நலனுக்கு புரிந்தது இது தாயின் வேலை என்று. கவரை சோஃபாவில் வைத்தவன் வாஷ் பேசின் சென்று கை கழுவிய பின் டைனிங் டேபிளில் அமர்ந்தான். தமையா அவனுக்கு முன் தட்டில் இட்லிகளை எடுத்து வைத்தாள். ஹாட் பேக்கிலிருந்து நீயோ உட்கார்ந்து சாப்பிடு என்றான் இட்லிகளை பீத்து கொண்டே. பரவாயில்ல, ரொம்ப நன்றி சொன்னதுக்கு. அதையெல்லாம் பசிச்சு சாப்பிடாமையே சிரிச்சிட்டு போதும், வயிறு இதுக்கு மேல தாங்காது. ஏன்னா குடிச்ச தண்ணி அந்த அளவு என முகத்தை சுளித்தாள். போய் தட்டை எடுத்துட்டு வா என்றான் பொறுமையாக. எனக்கு பசிக்கல, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் சாப்பிட முடியாது என்றாள் பற்களை கடித்து மெல்ல. உட்காரு என்றான். அவனுக்கு சற்றே தள்ளி இருந்த நாற்காலியை காட்டினான். அவளோ நின்று கொண்டிருந்தாள். இங்கார உட்காருன்னு சொன்னேன் என்றான் சற்றே கடின குரலோடு. தமையா அப்படியே அமர்ந்தாள். நலன் அடுப்படிக்குள் சென்று கண்ணில் தென்பட்ட தட்டினை எடுத்து வந்து அவள் முன் வைத்தான். அதில் இரு இட்லிகளை வைத்து, சாப்பிடு, இனிமே நீ காத்திருக்க வேணாம் என்றவன் வேகமாக சாப்பிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். சோஃபாவில் இருந்த கவரோடு அறைக்குள் வந்த நலன் உடைகளை மாற்றிவிட்டு கட்டிலில் அமர்ந்தான்.
தமையாவும் அறைக்குள் நுழைந்தாள். ஒரு நிமிஷம், என்ன என்பது போல் தமையா அவனை பார்த்தாள். இங்கரே, எனக்கு உன் வயசை பத்தி தெரியாது, உன்னோட சம்மதம் இல்லைன்னு தெரியாது. இப்போ ஒன்றும் வீணா போகல. உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலனா நீ போயிட்டே இருக்கலாம். நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். நீ உன் அம்மா கிட்ட போராடியதை என்கிட்ட ஒரு வார்த்தை நேரடியா சொல்லியிருந்தா நானே கல்யாணத்தை நிறுத்தி இருப்பேன் என்றான் மெல்ல. அதுக்கு எனக்கு தான் வாய்ப்பே கிடைக்கல, கிடைச்சாலும் முடியல. ஏனோ பொண்ணாவே பிறக்க கூடாது, அப்படியே பொண்ணா பிறந்தா ஏழை வீட்டில் பிறக்க கூடாது. அதனால தானே இப்படி ஒரு வாழ்க்கையில் விழுந்த. சரி, இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? ஏன் இல்ல? இந்த வயசுல எதுக்கு உங்களுக்கு கல்யாணம்? என் அம்மா மாதிரி ஏழை அம்மாக்களுக்கு உங்களை மாதிரி மாப்பிள்ளைங்க வரப்பிரசாதம். அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தது உங்க கல்யாண ஆசைதானே? நலன் அமைதியானான். பிறகு, இங்கரே, எனக்கு தெரியாம நடந்த விஷயம் இது. உனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அதை கெடுக்க நான் விரும்பல. இந்த கவர்ல டைவர்ஸ் பேப்பர் இருக்கு, இப்பவே கையெழுத்து போடு. நான் இன்னைக்கு வக்கீல தான் பார்த்துட்டு வந்தேன். 6 மாசம் வேணுமாம். அது வரை நீ உன் வீட்டில் போயிரு. அதுக்குள்ள நானே உன் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை பார்க்கறேன். 6 மாசம் முடிஞ்சதும் அந்த பையனுக்கு கட்டி வைக்கிறேன் என்றவனை புரியாமல் பார்த்தாள். நான் சொல்றது புரியுதா உனக்கு? இது எல்லாம் என்ன நாடகம்? இல்ல நம்ம சமுதாயத்தில் தான் சாத்தியமா? இதுல கையெழுத்து போட்டு நான் போய் என் வீட்டில் 6 மாசம் இருந்தா என்னைய வாழா வெட்டின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு ஏன், என் அம்மாவை தினமும் பேசி பேசிய சாவடிச்சிடும். அப்புறம் உங்க குடும்பத்தை எதிர்த்து நான் வேற கல்யாணம் பண்ணா அப்படியே எல்லாரும் வாழ்த்தி அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சு ஒருத்தன் கூட நான் வாழ போறதுக்கு இந்த வாழ்க்கையே மேல். இனியும் போய் நான் மறுபடியும் கல்யாண படுகுழியில் விழ ஆசைப்படல. போதும்பா சாமி என கட்டிலின் மறுபக்கம் பாயை எடுத்து விரித்தாள். நலனுக்கு அடுத்து என்ன பேசுவதென்று தெரியவில்லை. சரி, இப்ப இதுக்கு ஒரு முடிவு வேணாமா என்றார் நலன். என்ன முடிவு வேணும்? இப்ப என்ன, கொஞ்ச நாள்ல உங்க அம்மா வாரிசு கேட்பாங்க, அதானே? பெற்று தரேன். இதுதான் வாழ்க்கைன்னு வந்தாச்சு. இனி படுத்தா என்ன, படுக்கலைன்னா என்ன? கேவலம் இந்த உடம்பு தானே, அது பரவாயில்ல என்றாள் முகத்தை சுளித்து. இங்காரே, உன்ன மாதிரி எனக்கு பேச தெரியாது. எப்ப நீ உன் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்னியோ அப்பவே அதை நிறுத்திட்டேன். அதே மாதிரி உன்னைய தொடுறதும் நடக்காது. என் மனசறிஞ்சு நான் தப்பு பண்ணல. அதை சரி செய்யதான் இந்த விவாகரத்தை பத்திரம் வாங்கிட்டு வந்தேன். 6 மாசம் நீ இந்த வீட்டிலேயே இரு, அப்புறம் தனியா போய்க்கலாம். உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழு. யாரு பேச போறா? உன் வாழ்க்கையை நீ வாழ போற. இது எல்லாம் பேசதான் நல்லா இருக்கும். எனக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்க, அவங்க வாழ்க்கை ஒன்றும் ஆகாது, எல்லாம் நல்லா அமையும். இந்தா புடி, இப்பவே கையெழுத்த போடு. அது நடைமுறைக்கு வர 6 மாசம் சரியா இருக்கும் என அந்த பேப்பரை நீட்டினான். தமையாவிற்கு முடிவாக அடுத்த கல்யாணம் பற்றிய எண்ணமே இல்லை. ஆனால் நலன் நீட்டியதால் வாங்கியவள், உங்களுக்கு வேணா இது ஈஸியா இருக்கலாம். என் அம்மா தனியாளா எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியும். நான் மறுபடியும் அதுக்கு கஷ்டத்தை கொடுத்து என் தம்பி தங்கச்சி வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையா இருக்க மாட்டேன். இப்பவும் சொல்றேன், தாலி கட்டிட்டு வந்துட்டேன், பொண்டாட்டியா எல்லாம் செய்யறேன் என்று தன் தாலியை எடுத்து காட்டியவள், இன்னைக்கு பசிய அடக்கிக்கிட்டு காத்திருந்த மாதிரி ஆசைய அடக்க தெரியும். இந்த வாழ்க்கைக்கு பழகிக்கிறேன், பிரச்சனை இல்லை. பிறந்ததிலிருந்து கிடைச்சதை நான் அனுபவிக்கிறேன். தனியாக ஆசைப்பட்டதில்லை, அது பழகிட்டு இப்போ இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அனுபவிக்க பழகிறேன் என அந்த விவாகரத்து காகிதங்களை கிழித்து அங்கிருந்த குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு பாயில் படுத்தாள். நலன் ஒரு மாதிரி சங்கடமான மனநிலையில்தான் அந்த விவாகரத்து காகிதங்களை வாங்கி வந்தான். தமையா அதை கிழித்து போட்டதும் அவனுக்கு மனதில் பட்டாம்பூச்சி பறந்தது. அது எதற்கென்று அவனுக்கே புரியவில்லை. அவளை பார்த்துவிட்டு கட்டிலின் மறுபக்கம் அவன் பாயை எடுத்து போட்டு படுத்தான். தனக்குள்ளே சிரித்து கொண்டான். ஏனோ புதுவித உணர்வான அனுபவமாக இருந்தது. அவனின் உணர்வை தடுத்தது மனையாளின் குரல். ஒரு விஷயம் என்றாள் அவன் பக்கம் திரும்பி. என்ன என்றான் மகிழ்ச்சியை வெளிக்காட்டாமல். நான் வேலைக்கு போகணும், அதுக்கு மட்டும் முடிஞ்சா உங்க வீட்டில் பேசி உதவி பண்ணுங்க என பதில் எதிர்பார்க்காமல் திரும்பி படுத்தாள். நலன் இதழில் சிரிப்போடு கண்களை மூடினான்.